أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلة حيلتي أدركني يا صفي المذنبين. الله حالري، الله نالري، الله شاهدي، الله معي. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم: ولا تركنوا إلى الذين ظلموا فتمسكم النار وما لكم من دون الله من أولياء ثم لا تنصرون. وقال رسول الله صلى الله عليه وسلم: الرجل على دين خليله فلينظر أحدكم من يخالل. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பிக்கின்றேன். அருமையானவர்களே, நாமெல்லாம் புனிதமான தினம் ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹுடைய கட்டளையை நிறைவு செய்வதற்காக வேண்டி அல்லாஹுடைய ஆலயத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா கபூல் செய்வானாக. ஆமீன்.
அருமையானவர்களே, மனிதர்களை அல்லாஹ் படைத்து இந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே மனிதன் சமூகமாகத்தான் வாழ வேண்டும், தனித்து இயங்க முடியாத ஒரு சூழலை அல்லாஹ் மனிதனுக்கு வைத்திருக்கின்றான். குடும்பமாக ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் அல்லது சமூகமாக ஒரு ஜமாத்தாக ஒன்றிணைந்து வாழ வேண்டும் என்பதை தான் அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். தனி ஒரு மனிதனாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று நினைத்தால் வாழ முடியாது. அது ஆண்களாக இருந்தாலும் சரி, அது பெண்களாக இருந்தாலும் சரி, அந்த சமூக வட்டத்துல அந்த குடும்ப வட்டத்துக்குள்ள நட்புகளையும் பாசத்துக்களையும் உறவுகளையும் அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். இந்த நட்பும் பாசமும் இந்த உறவும் நம்மளிடத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் சில வரையறைகளை நமக்கு ஏற்படுத்தி சொல்லித் தருகின்றது. உறவினர்களிடத்தில் இருக்கக்கூடிய நட்பு எப்படி இருக்க வேண்டும், சமூகத்தில் இருக்கக்கூடிய நட்பு எப்படி இருக்க வேண்டும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய நட்பு எப்படி இருக்க வேண்டும், மாற்று மத சகோதரர்களாக இருந்தாலும் அவர்களிடத்தில் இருக்க வேண்டிய நட்புகள் எல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி பேசித் தருகின்றது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரும் பொழுது, அல் மர்உ மஅமன் அஹப்ப, மனிதன் யார் மீது அன்பு கொண்டுள்ளானோ அவருடன் தான் மறுமையில் இருப்பான் என்பதாக நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். இந்த இடத்திலே நாம் நட்பு வைக்கக்கூடிய அந்த தோழர்கள், அந்த சகோதரர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அதை தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரும் பொழுது, அல் மர்உ மஅமன் அஹப்ப, மனிதன் யார் மீது அன்பு கொண்டுள்ளானோ அவருடன் தான் மறுமையில் இருப்பான் என்பதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். இந்த மனிதர்களுடைய நட்பு அது நல்லவர்களுடன் சாலிஹீன்களுடன் உள்ளதாக இருக்க வேண்டும். நல்லவர்களுடன் உள்ள நட்பு அந்த அடியார்களையும் நட்பு கொள்ளக்கூடிய அடியார்களையும் நல்ல விதமாக மாற்றக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லித் தந்தார்கள். நாம் ஒரு பாவியான அடியாரிடத்தில் சேர்ந்து வாழும் பொழுது அந்த பாவத்துடைய பிரதிபலன் நம்மளிடத்திலும் என்ன செய்யப்படுகின்றது, ஊடுருவக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. ஒரு நல்லடியார்களுடைய சூழலிலே நாம் இருக்கும் பொழுது, அந்த நல்லடியார்களுடைய சூழலே அந்த நட்பிலே இருக்கும் பொழுது நாமும் நல்லடியார்களாக மாறுவதற்கு உரிய அந்த செயல்பாடு நம்மளிடத்தில் ஊடுருவுகின்றது.
ஒரு நல்லடியாரிடத்திலே ஒரு அடியான் நட்பு கொள்ளுகிறான் என்று சொன்னால் பாவியான அடியானை பார்த்தும் நல்ல எண்ணம் கொள்ள வேண்டும் என்பதை கற்றுத்தரும். ஒரு நல்லடியார்களுடைய தொடர்பு இருக்கிறது என்று சொன்னா, ஒரு நல்ல மனிதனுடைய தொடர்பு நட்பு நமக்கு இருக்கிறது என்று சொன்னா, ஒரு தீய மனிதன், ஒரு பாவம் செய்யக்கூடிய மனிதன், அவனையும் நல்ல விதமாக பார்க்க வேண்டும் என்ற மனோநிலையை ஏற்படுத்தி தரும். அதே சமயம் ஒரு தீய பாவம் செய்யக்கூடிய ஒரு அடியானாக இருக்கின்றான், ஒரு பாவியாக இருக்கின்றான், அவனிடத்தில் நட்பு கொள்ளும் பொழுது நல்லவர்களையும் அவர்கள் தீயவர்கள் என்று நினைக்கக்கூடிய ஒரு சூழலை அந்த நட்பு உருவாக்கிவிடும். இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரும் பொழுது, நீங்கள் நட்பு வைக்கும் பொழுது நல்லடியார்களை, மூமின்களை, சாலிஹீன்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் உங்களுக்கு நட்புக்குரியவர்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தரும் பொழுது, வலா தர்கனு இலல்லதீன ஸலமு ஃபதமஸ்ஸகுமுன் நார் வமா லகும் மின் தூனில்லாஹி மின் அவ்லியா சும்ம லா துன்ஸரூன். விசுவாசிகளே, இன்னும் அநியாயம் செய்து கொண்டிருப்போரின் பால் சிறிதும் நீங்கள் சாய்ந்து விடாதீர்கள். அட்டூழியமும் அநியாயமும் வாழ்க்கையிலே யார் செய்து கொண்டிருக்கின்றார்களோ, பாவமான காரியத்திலே யார் ஊடுருவி செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்களோ, அப்படிப்பட்ட அடியார்களிடம் நீங்கள் சேர்ந்து விடாதீர்கள். அப்படிப்பட்ட அடியார்களின் பக்கம் நீங்கள் சாய்ந்து விடாதீர்கள். அவ்வாறாயின் நரக நெருப்பு உங்களை தீண்டிவிடும். நீங்கள் அந்த பாவியான அடியார்களுடன் நீங்கள் நட்பு கொண்டு அவர்களுடன் இணங்கி நீங்கள் வாழும் பொழுது உங்களுக்கு நரகம் என்ன செய்யப்பட்டிருக்கின்றது, தயார்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நரகம் உங்களுக்கு என்ன செஞ்சிடும், தீண்டிவிடும். அல்லாஹுவை அன்றி எந்த உற்ற நேசர்களும் உங்களுக்கு இல்லை. அவன்தான், அல்லாஹு தான் உங்களுக்கு நேசனாக இருக்கிறான், வேற யாரும் நேசர்கள் இல்லை. பின்னர் எவராலும் நீங்கள் என்ன செய்ய மாட்டீர்கள், உதவி செய்யப்பட மாட்டீர்கள். அல்லாஹுவால் மட்டும்தான் உதவி கிடைக்கும். நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம், நம்ம சகோதரர்களாக கூட்டு வாழ்க்கை வாழ்கிறோம், நம்மளுடைய உதவிகளை கொண்டு வச்சு தான் நம்ம எல்லாமே இயங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைப்போம். அதான் உண்மை. ஆனால் ஒரு அடியாருடைய உதவி இன்னொரு அடியாருக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் அந்த அடியாரிடத்தில் அவருக்கு உதவி கிடைக்காது. அல்லாஹ் நாடி இருக்கின்றான், அந்த அடியார் மூலம் அவருக்கு உதவி கிடைக்க வேண்டும். அந்த உதவியின் மூலமாக அவன் வாழ வேண்டும். இந்த உதவி உபகாரம் இல்லாமல் இந்த உலக வாழ்க்கை என்பது இல்லை.
ஆனால் இந்த உதவியை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இது மனிதர்களுக்கு மட்டும் உள்ளதல்ல, மனிதருக்கு உள்ள குணாதிசயத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி விட்டான். இந்த அடியார்கள் இந்த அடியார்களிடத்தில் உதவி பெறுவார்கள். அந்த உதவியை கொண்டு அவர்களுடைய அந்த ஜீவனாம்சம், அந்த வாழ்க்கை, அவர்கள் அந்த வாழ்க்கையுடைய சுழற்சி சுழன்று கொண்டிருக்கும் என்பதை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்து விட்டான். அதனால அந்த மனித சஞ்சாரத்திலே, கூட்டு வாழ்க்கையிலே உதவி உபகாரம் இல்லாமல் இந்த உலகத்திலே யாருமே வாழ முடியாது. அந்த உதவி உபகாரமும் நல்ல முறையில் இருக்க வேண்டும், நல்லவர்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை தான் நமக்கு அல்லாஹ் வலியுறுத்தி சொல்லித் தருகின்றான். அந்த உதவி உபகாரம் பெறக்கூடியவர்கள் மூமின்களாக இருக்க வேண்டும். அவர்களிடத்தில் நீங்கள் உங்களுடைய நட்பை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். அவர்களிடத்தில் உங்களுடைய பாசத்தை வெளிப்படுத்துங்கள். இப்படி நீங்கள் பரஸ்பரமாக வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அந்த நட்பு நமக்கு தூய்மையானதாக இருக்க வேண்டும். ஏதோ இந்த உலகத்துக்காக வேண்டியுள்ள நட்பாக இருக்கக்கூடாது. ஒரு அடியாரிடத்தில் நட்பு கொள்ளுகிறோம் என்று சொன்னால் அந்த நட்பு அல்லாஹுக்காக இருக்க வேண்டும். அந்த நட்பிலிருந்து நமக்கு பிரிவுதல் ஏற்படுகிறது என்று சொன்னால் அதுவும் அல்லாஹுக்காக இருக்க வேண்டும். அல்லாஹுக்கு மாற்றமான ஒரு சூழலை அந்த அடியார் செய்து விட்டார் என்று சொன்னால் அந்த நட்பே வேண்டியதில்லை என்று துண்டித்து பேசக்கூடிய மார்க்கம் தான் நம்மளுடைய மார்க்கம். அபூபக்கர் சித்தீக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தீனுல் இஸ்லாத்திலே ஈமானிலே இருந்தார்கள். அந்த நேரத்திலே போர்க்களத்திலே நிற்கும் பொழுது அபூபக்கர் சித்தீக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார் அங்கே பட்டாளத்திலே நின்று, அங்கே காபிர்களுடைய இடங்களிலே நின்று இஸ்லாத்துக்கு எதிராக போர் செய்து கொண்டிருக்கிறார். அவர் போர் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? தன்னுடைய மகனுக்கு முன்னால் எதிரே அவர்கள் பட்டாளத்திலே நிற்கிறார்கள். அந்த மகன் பார்க்கிறான், இந்த இடத்திலே தந்தை நிற்கிறார், நாம் தந்தையை நாம் கொல்லக்கூடாது என்று சொல்லி அவன் விலகி விடுகின்றான். பிறகு அந்த போர்க்களம் முடிந்து விட்டது. அந்த போர்க்களம் முடிந்ததற்கு பிறகு தந்தையிடம் வந்து மகன் சொல்லுகிறார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் மகன் சொல்லுகிறார், ஓ தந்தையே, அந்த போர்க்களத்திலே நீங்கள் எதற்கு என்னுடைய எதிரால் வந்தீர்கள்? உங்களை நான் கொல்லுவதற்கு நல்ல வாய்ப்புகள் எனக்கு கிடைத்தது, ஆனால் நான் உங்களை கொல்லாமல் விலகிக் கொண்டேன் என்று சொல்லி அந்த மகன் சொல்லுகின்றான். அப்பொழுது ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், மகனே, நீ இருந்த இடத்திலே நான் இருந்தேன் என்று சொன்னால், எனக்கு முன்பாக நீ வந்து நின்றிருந்தாய் என்று சொன்னால், நீ காபிரிலே இருந்ததின் காரணத்தால் உன்னை நான் கொன்றிருப்பேன் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அந்த பாரம்பரிய ஈமானுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய நாம் இன்றைக்கு எப்படி நம்மளுடைய வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது? நம்மளுடைய மனசாட்சி ஒரு நியாயத்தை சொல்லிக் கொண்டிருக்கும், அதற்கு முரண்பாக நாம் நடந்து கொண்டிருப்போம். இது தப்பு என்று நமக்கு பேசிக் கொண்டிருக்கும், அதை பொருட்படுத்தாமல் போய் கொண்டிருப்போம். இதுவெல்லாம் நாளைக்கு நம்மளுடைய மனசாட்சி, அந்த மலக்குமார்கள் நம்மளை எழுதி வைத்துக் கொண்டிருந்தார்களே, அவர்கள் அல்லாஹ்வுடைய சமூகத்திலே வந்து நம்மளை அங்கே பட்டோலையாக கொடுப்பார்கள். அருமையான பெரியோர் சகோதரர்களே, நம்மளுடைய நட்பு நல்ல முறையில் இருக்க வேண்டும். தீயவர்களுடைய சகவாசம் நம்மளை தீமையின் பக்கம் இழுத்துச் செல்ல வேண்டும். நல்லவர்களுடைய சகவாசம், நல்லவருடைய நட்பு நம்மளை நல்லவர்களாக ஆக்குவதற்கு மேல் மேலும் நமக்கு உதவியாக இருக்கும் என்பதை குர்ஆனிலே அல்லாஹ் பல இடத்திலே சொல்லித் தருகின்றான். சாலிஹீன்களாக நாம் ஆக வேண்டும் என்று சொன்னால் சாலிஹீன்களுடைய தொடர்பு நமக்கு வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை இருக்கின்றது, அதை பின்பற்றி வந்தவர்கள் தான் சஹாபாக்கள், அதை பின்பற்றி வந்தவர்கள் தான் தாபியீன்கள், அதை பின்பற்றி வந்தவர்கள் தான் சாலிஹீன்கள், அதை பின்பற்றி வந்தவர்கள் தான் முத்தகீன்கள். அவர்களை பார்த்து நாம் பின்பற்றினாலும் நேர்வழியை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சொன்னார். ஆக நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய நட்பு நல்லடியார்களாக இருக்க வேண்டும், நேர்மைக்கு சொந்தக்காரர்களாக இருக்க வேண்டும், நீதிக்கு சொந்தக்காரர்களாக இருக்க வேண்டும், மனசாட்சிக்கு முரண்பாடு இல்லாமல் நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதைத்தான் குர்ஆன் ஹதீஸ் பேசிக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் அந்த வசனத்திலே சொல்லித் தரும் பொழுது இன்னொரு வசனத்திலே சொல்லித் தருகின்றான், யா லைத்தனா என்ற அடியான் என்ன செய்கின்றான்? கவலைப்படுவானா. யா லைத்தனா, எனக்கு வந்த கேடு, இந்த கெட்டவனை நண்பனாக ஆக்கிக் கொள்ளாமல் இருந்திருக்க வேண்டாமா அப்படின்ட்டு அடியான் என்ன செய்வானா? கை சேதப்படுவானா. யா லைத்தனா, எனக்கு வந்த கேடு, இந்த கெட்டவனை நண்பனாக நான் ஆக்கிக் கொள்ளாமல் இருந்திருக்க கூடாதா என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை ரெண்டு பேருடைய விஷயத்தில் அல்லாஹ் என்ன செய்கின்றான்? அந்த வசனத்தை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். ரெண்டு பேர்களுடைய அந்த நட்பை கவனித்து அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லித் தருகின்றான்.
உக்பா என்று சொல்லக்கூடியவன், உக்பா இப்னு அபி முஐத் என்பவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஒரு விருந்துக்காக அழைக்கின்றார். அரபியர்களுடைய பழக்கம் என்னவென்று சொன்னால், அவர்களுடைய அழைப்பை ஏற்று விருந்துக்கு வந்தார் என்று சொன்னால் அவர் நம்ம வீட்டில் வந்து அவர் நல்ல முறையில் சாப்பிட்டு போகணும். அப்படி சாப்பிடாம அவர் போயிட்டார் என்று சொன்னால் அவங்களுக்கு பெரிய மானக்கேடு. இன்னைக்கு அந்த அரபியன்ஸுடைய கலாச்சாரத்தில் அது இருக்குது. போனதும் என்ன செய்வான், அகு சாப்பிட்டியா, அக்கல் அக்கல் ஹலா, நீ சாப்பிட்டியா அப்படின்னு முதல் கேள்வி அதான் கேட்பான். நம்மளுக்கு பிடிக்காட்டியாலும் நம்ம என்ன செய்யணும், ஒரு வாய் சாப்பிட்டு போகணும். இது அரபியன்ஸுடைய கலாச்சாரம். இன்னைக்கு போனாலும் அந்த கலாச்சாரம் இன்னைக்கு அரபியில் அரபு நாட்டில் இருக்குது. அது காட்டரபிகளாக இருந்தாலும் சரி, சிட்டியில் இருக்கக்கூடிய அரபிகளாக இருந்தாலும் சரி, எல்லாரும் முதல் கேள்வி என்ன, நீ சாப்பிட்டியா, வந்து சாப்பிடு, என் கூட வந்து சாப்பிடு. நம்ம சாப்பிடலன்னு மருத்துவம்னு சொன்னா அவனுக்கு சங்கடம், பெரிய சங்கடம். நம்ம என்ன செய்யணும், கொஞ்சமாச்சு வாயில வச்சுட்டு அக்கல் ஹலாஸ் அப்படின்னு விலகணும். நம்ம எடுத்து வைக்காம சாப்பிடாம போனோம்னு வச்சுக்கோங்களேன், துமுக்கு மாஃபி, உனக்கு அறிவு இல்லையா, நீ இந்த முஸ்லீம் இல்லையா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அப்போ என்ன அவனுடைய கலாச்சாரம் என்னன்னு சொன்னால், இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த ஒரு பண்பாடு. அந்த பண்பாடு இன்னைக்கு இருக்குது. ஆனா நட்பு வந்து நம்மிடத்தில் எப்படி இருக்க வேண்டும்? அந்த ரெண்டு தீயவர்களை சம்பந்தமாக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை சொல்லித் தரும் பொழுது, அந்த உக்பத்து பின் அபி முஐத் என்பவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விருந்துக்கு அழைக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அழைப்பை ஏற்று விருந்துக்கு செல்லுகின்றார்கள். அங்கே சென்ற பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனிடம் சொல்லுகின்றார்கள், நீ இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள், நீ ஈமானை ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள், அப்பதான் நான் சாப்பிடுவேன் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அவன் ஒரு இக்கட்டான ஒரு நிலைமையில என்ன செய்து விட்டான்? நாம் ஈமான் கொள்ளவில்லை என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடாமல் சென்று விடுவார்கள், ஆகையால் நாம் ஈமான் கொண்டாதான் சாப்பிடுவார்கள் என்று ஒரு இக்கட்டான ஒரு நிலைமையில அஸ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அஸ்ஹது அன்னக யா ரசூலுல்லாஹ் என்று அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது போன்று நடிக்கின்றான். ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடாமல் திரும்பி போனா அவனுக்கு மிகப்பெரிய மானக்கேடு. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டு விட்டு தான் செல்ல வேண்டும் என்பதற்காக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டு விட்டு வந்து விட்டார்கள். பிறகு அவனுடைய நண்பன் என்ன செய்கின்றான்? உபை இப்னு கலப் என்ப உபை இப்னு காபு என்பவன் என்ன செய்கின்றான்? அவனை சந்திக்கின்றான். யாரு? உக்பாவை போய் சந்திக்கிறான். யாரு? இந்த உபை இப்னு என்ற அவனுடைய நண்பர் பார்க்கின்றான். இந்த உபை இப்னு கவுப் என்பவன் மிக கெட்டவன், இஸ்லாத்துக்கு கடுமையான விரோதி. அவன் என்ன செய்கிறான்? போய் அந்த நண்பரிடத்தில் உக்பாவிடத்தில் கேட்கிறார், நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாயா?
நீ இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டாயா என்று கேட்கும் பொழுது, இல்லை, நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, நான் பொய் சொன்னேன். ஏனென்று சொன்னால் முகமது சாப்பிடாமல் சென்று விடுவார், ஆகையால் நான் பொய் சொன்னேன் என்பதாக அந்த உக்பா சொல்லுகின்றார். இதை கேட்ட அந்த உபைபு என்ன செய்கின்றார்? நீ சொல்வதை நான் நம்ப மாட்டேன், நீ சொல்லுவதை நம்ப வேண்டும் என்று சொன்னால் நீ இப்பொழுதே முகமதுவிடம் செல்லு, அந்த முகமதுவிடம் சென்று நீர் அவருடைய முகத்திலே உம்முடைய எச்சிலை துப்பிவிட்டு வா, அப்பதான் நான் நம்புவேன் என்பதாக அந்த உக்பா என்பது சொல்லுகின்றான். உபை என்பது உக்பாவிடம் சொல்லுகின்றார். அதே போன்று உக்பா என்ன செய்கிறார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேரே சென்று அங்கே நபியுடைய முகத்திலே எச்சிலை துப்புகின்றான். அல்லாஹ் என்ன செய்தான்? அந்த எச்சிலை நபியுடைய அந்த முகத்திலே படாத அளவுக்கு அல்லாஹ் என்ன செய்கின்றான்? அதை தடுத்துட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் காப்பாற்றி விட்டான். கடைசியாக அவன் அந்த உக்பா என்ன செய்து விட்டான்? அங்கே உக்பா வந்து உபைபுனு கலப்பிட்ட வந்து சொல்லிவிட்டான், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, நான் உன் பக்கம்தான் இருக்கிறேன், நான் குஃபுர்ல தான் இருக்கிறேன் என்பதை சொல்லிவிட்டான். இந்த இரண்டு பேருடைய இந்த நிகழ்வை குறித்து அல்லாஹ் தஆலா அந்த வசனத்திலே சொல்லித் தருகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நட்பும் உக்பாவுக்கு கிடைத்தது, உபை இப்னு கஅபுடைய நட்பும் கிடைத்தது. அவன் தேர்ந்தெடுத்தது எதை தேர்ந்தெடுத்தான்? அந்த குஃப்ரில் இருக்கக்கூடிய உபை இப்னு கஅபுடைய அந்த நட்பை தேர்ந்தெடுத்தான். அதன் காரணத்தாலே அந்த உக்பா என்ன செய்தான்? பத்ரு போர்களிலே கொல்லப்பட்டான். அந்த பத்ரு போர்களிலே தீய மரணத்தை அவன் தழுவி கொண்டான். தீய நட்பின் காரணத்தால் நரகத்துக்கே செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது என்பதை தான் அல்லாஹ் அந்த வசனத்திலே சொல்லித் தரும் பொழுது, யாழை தனா, எனக்கு வந்த கேட, இந்த கெட்டவனை நண்பனாக ஆக்கிக் கொள்ளாமல் இருந்திருக்க கூடாதா? இந்த கெட்டவனை நான் நண்பனாக எடுத்துக்கொண்டதின் காரணத்தால் சத்தியத்தை நான் புறக்கணித்து விட்டேனே, அந்த தீனுல் இஸ்லாத்தை புறக்கணித்து விட்டேனே, நான் நரகத்துக்குரியவனாக ஆகிவிட்டேனே என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லித் தருகின்றான். ஆக அருமையான பெரியோர்களே சகோதரர்களே, தீய நட்பு என்பது நம்மளை தீயவனாகவும் ஆக்கிவிடும், தீய மரணத்துக்கு உரியதாகவும் நம்மளை ஆக்கிவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை சொல்ல சொன்னா, நறுமணம் விற்கக்கூடிய கடைகள் இருக்கின்றது. நறுமணத்தை விற்கக்கூடிய கடைகள். அந்த நறுமணத்தை விற்கக்கூடிய கடைக்கு நம்ம போனோம்னு சொன்னா அந்த வீதிகள், அந்த பஜாரு ஃபுல்லாக என்ன செய்யும்? அப்படியே நறுமணமாக கமலும். ஏன்னா சிட்டியில் உள்ள நம்ம கடைகளுக்கு போயிட்டு தெரியும். ஏன்னா அந்த ஏரியாக்கே போயிட்டோம்னு சொன்னால் அந்த கடையில் இருக்கக்கூடிய நறுமணம் அப்படியே நமக்கு என்ன செய்யும்? அந்த வீதி ஃபுல்லாக மணக்கும்.
அந்த கடை உள்ளக்க நம்ம போயிட்டு வந்தோம்னு சொன்னா நம் உடலிலும் அந்த நம்ம உடையிலும் அந்த நறுமணம் என்ன செஞ்சிடும், காத்துலேயே அப்படியே என்ன செஞ்சிடும், நம்ம உடல்ல சார்ந்து விடும். அப்ப நம்ம நறுமணம் கடைக்கு போயிட்டு வரும் பொழுது நம்மளுடைய உடலிலே நறுமணம் நம்மளை அறியாமலே ஒட்டி கொள்ளுகின்றது. இதே போன்று ஒரு கொல்லம்பற்றை இருக்குது. அந்த கொல்லம்பற்றைக்கு போனோம்னு சொன்னா அங்க என்ன இருக்கு? அங்க உலையில ஊதக்கூடிய அந்த நெருப்பு தான் இருக்கு. அந்த நெருப்புடைய கங்குல நம்ம உடை கரிஞ்சு போகும், இல்ல அந்த புகையுடைய வாடை நம்மளுடைய உடலில சார்ந்து கொள்ளும். இதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். நீ அந்த உலையை அந்த கொல்லம்பற்றைக்கு செல்லும் பொழுது எப்படி அந்த தீய வாடை உன்னுடைய உடலிலே பரவி கொள்ளுகின்றதோ அதே போன்று உன்னுடைய தீய நட்பு உன்னுடைய அந்த நண்பன் மூலியமாக உனக்கு பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த தீய நட்பு கூடாது என்பதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார். ஆக மூன்று விஷயங்களை ஆசிரியர் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தரும் பொழுது, முட்டாள்களிடம் நீங்கள் நட்பு கொள்ளாதீர்கள். இந்த ஹதீஸுடைய விரிவுரையாளர்கள் ஆசிரியர் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தரும் பொழுது, முட்டாள்களிடம் நீங்கள் நட்பு கொள்ளாதீர்கள். அடுத்தது இரண்டாவது, பொய்யர்களிடம் நீங்கள் நட்பு கொள்ளாதீர்கள். மூன்றாவது, கஞ்சனிடம் நீங்கள் நட்பு கொள்ளாதீர்கள். நான்காவது, பாவியுடன் நீங்கள் நட்பு கொள்ளாதீர்கள் என்று அந்த ஆசிரியர் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தர்றாங்க. இந்த நான்கு விஷயங்களில முட்டாளிடம் நாம் நட்பு கொள்ளும் பொழுது நம்மளையே என்ன செய்வான், அவன் ஒரு தீயவனை ஆக்கி விட்டுட்டு தீங்களை மாட்டி விட்டுட்டு போயிடுவான். பொய்யனிடம் நாம் நட்பு கொள்ளும் பொழுது இல்லாத ஒரு கற்பனையை பொய்யாக சொல்லி நம்மிடத்தில் பொய்யை சொல்லுவதற்கு ஒரு காரணத்தை ஏற்படுத்திவிட்டு சென்று விடுவான். கஞ்சனிடம் நீங்கள் நட்பு கொள்ளும் பொழுது உங்களுக்கு கஷ்டங்கள் வரும் பொழுது அவன் என்ன செய்ய மாட்டான், உங்களுக்கு உதவி செய்யாம கலண்டு போயிடுவான். பாவியுடன் நீங்கள் நட்பு கொள்ளும் பொழுது உங்களுடைய நட்பையும் உங்களையும் மலிவான விலைக்கு வித்துட்டு போயிடுவான், உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம போயிடுவான். இப்படி இந்த நான்கு வகையர்களிடத்தில் நீங்கள் நட்பு கொள்ளாதீர்கள் என்று ஆசிரியர் பெருமக்கள் இந்த ஹதீஸுடைய விளக்கமாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தரும் பொழுது, அர் ரஜுலு அலா தீனி ஹலீலிஹி, ஒருவன் அவனது நட்பின் மார்க்கத்தில் உள்ளான், ஒருவன் அவனது நண்பனின் மார்க்கத்தில் உள்ளான். நண்பன் எந்த வழியிலே இருக்கின்றானோ அந்த வழியில் தான் அவன் என்ன செய்வான், செல்லுவான். ஆகையால் நாம் யாரை நண்பராக தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகின்றார்கள். தொடர்ந்து சொல்லித் தரும் பொழுது, ஃபல் யன்லுரு அஹதுக்கும் மை யுகாலிலு, எனவே நண்பனாக எவனை தேர்ந்தெடுப்பது என்பதை உங்களில் ஒருவர் சிந்திக்கட்டும் என்பதாக நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆக அருமையான பெரியுள்ள சகோதரர்களே, தீயவர்களுடைய நட்பை விட்டு அல்லாஹு தாலா நம்மளை காப்பாற்றி, நம்மளுடைய சந்ததிகளையும் காப்பாற்றி, நல்லவர்களுடைய நட்பிலே சகவாசத்திலே இருந்து வாழ்வதற்கு அல்லாஹு தாலா கிருபை செய்வானா. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.